அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ற நாளில் இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில், இன்றைய நாட்களிலே INBC, தமிழகத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்து சுயதன திருச்சபையுடைய பேராயங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு சென்னையிலே நடைபெற்றது. முக்கியமான டயசிஸ், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து டயசிஸும் ஒன்று இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஏனென்றால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடியில் மூன்று முறை வைக்கப்பட்ட கோரிக்கை, மாநாட்டில் வைத்த கோரிக்கை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடியிலே அங்கே TALC, CSI, RC, ECI, சுயதன திருச்சபைகள் எல்லாம் ஒன்று இணைந்து நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம். இங்கே CN பால் ஐயா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் சொல்லி நாங்கள் வைத்த கோரிக்கையை அருமையான சிறுபான்மையுடைய அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் சிறுபான்மையுடைய மஸ்தான் ஐயா அவர்களும், சிறுபான்மையுடைய ஆணையர் அருமையான மாண்புமிகு பீட்டர் அல்போன்ஸ் ஐயா அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஐயா அவர்களும் இணைந்து வைத்த கோரிக்கையும், எல்லா திருச்சபை கிறிஸ்தவர் வைத்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு, அருமையான மாண்புமிகு முதலமைச்சர் சிறுபான்மையுடைய பாதுகாவலர் ஐயா அவர்கள் இன்றைக்கு மணிமண்டபத்தை கட்ட வேண்டும் சொல்லி அறிக்கையிட்டதை நாங்கள் மனப்பூர்வமாக அனைத்து பேராயத்து சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது காரியம், அருமையான மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஏனென்றால் இதுவரைக்கும் எந்த மாநிலத்தில் இல்லாததை ஒரு மைனாரிட்டி போர்டு சிறுபான்மையுடைய பிரிவு, நலப்பிரிவு, அருமையான கிறிஸ்துவ உபதேசர்களுக்கு சில உதவிகள், சபை பழுதடைந்தபட சபை கட்டுதல், அருமையான பல நல திட்டங்களை அருமையான கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுக்கு இன்னைக்கு அரசாங்கம் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறதை பார்த்து நாங்கள் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில் நன்றியை தெரிவிக்கிறோம். ஆல் இந்தியா சர்ச் கவுன்சில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.